நமஸ்காரம், ASTRO BRINDHA கோயம்புத்தூர்லேருந்து. ஜோதிடம் அப்படிங்கிறத பற்றின புரிதல் 100ல் 2 பேருக்கு தான் இருக்கும். உண்மை அதுதான். நீங்கள் யூடியூப்பில் பார்க்குறது, உங்கள் அஸ்ட்ராலஜர்கிட்ட நீங்கள் கேட்குறது, பல புத்தகங்களில் படிக்கிறது, பல ஆர்டிகல்ஸ், பல விளாக்ஸ் பல பிளாக்ஸில் நீங்கள் படிக்கிறது, இது எல்லாமே வெறும் ஒரு சில பர்சன்டேஜஸ் மட்டும்தான். ஜோதிடம் அப்படிங்கிறது எனர்ஜி, இயற்கை வேறு, ஜோதிடம் வேறு அல்ல. ஏன் அப்படின்னா ஜோதிடமே இயற்கை தான். எதை வச்சு ஒரு ஜோதிடர் வந்து ஒரு ஜாதகருடைய கர்மாவை கணிக்கிறாங்க, நல்லது கெட்ட தெரிஞ்சுக்கிறாங்க, அவங்க கடந்த கால பிறவியை எதை வச்சு ஒரு ஜோதிடரால் சொல்ல முடியும்? கடந்த பிறவியில் உன்னோட கர்மா இதெல்லாம் தான் அப்படின்னு எப்படி ஒரு ஜோதிடர் சொல்ல முடியும்? அவங்க ஜாதகத்தில் இருக்கிற நட்சத்திரங்களுடைய அமைப்பையும் கிரகங்களுடைய அமைப்பையும் வச்சு தான் அவங்க கடந்த கால கர்மாவையும், அந்த கடந்த காலத்தில் அவங்க என்னெல்லாம் நிகழ்வுகள் செஞ்சாங்களோ, anything good and bad deeds, அதை சார்ந்து இந்த ஜென்மத்தில் எந்த நல்ல மற்றும் தீய பலன்களை ஒரு ஜாதகர் அனுபவிப்பார், ஒரு ஜாதகி அனுபவிப்பார் அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்? அந்த இயற்கையை பார்த்து தான் சொல்ல முடியும். முதல்ல ஒரு விஷயம் அதனால் புரிஞ்சுக்கோங்க. வெறும் கோயில்களுக்கு மட்டும் போய்கிட்டே இருந்தா, விளக்கு ஏற்றிக்கிட்டே இருந்தா, மந்திரங்களை மட்டுமே சொல்லிக்கிட்டே இருந்தா, மெடிடேஷனில் மட்டுமே இருந்தா வாழ்க்கையில் எந்த மாற்றமும் வந்து விடாது. நீங்கள் கோயிலே கட்டுங்களேன், சத்தியமாக இறைவன் மேல ஆணையா உங்களுக்கோ உங்கள் குடும்பத்துக்கோ பைசாக்கு அதை பலனளிக்காது. பைசாவை விரயம் பண்ணியிருக்கும், அவ்வளோதானே தவிர ஒரு பைசாக்கு பலனளிக்காது. எத்தனாயிரம் பேர் உங்கள் குடும்பம் கோயில் கட்டியிருக்கு, இருந்தும் எங்கள் குடும்பத்தில் ஆக்சிடென்ட் இருக்குது, கேன்சர் இருக்குது, சூசைட் டெத் இருக்குது அப்படின்னு சொல்லாமல் ஒரு ஆள் வாங்க பார்க்கலாம் இந்த கமெண்ட்ஸில். உறுதியாக எந்தெந்த குடும்பத்துல எல்லாம் கோயில் கட்டியிருக்காங்களோ, கோயில் கட்டுறாங்களோ அந்தந்த குடும்பத்தில் துர்மரணமும் ஆக்சிடென்ட்டும் சூசைட் டெத்தும் கன்னிப்பெண் சாபமும் அன்அவாய்டபுளாக வந்திருக்கு. அந்த குடும்பத்தில் ஒரு பாதுகாப்பு வளையமே இல்லாமல் போயிருக்கு. அதுக்காக கோயில் கட்டுறது தோஷம்னு நான் சொல்ல வரல, கோயில் கட்டுறது நான் துரோகம்னு சொல்ல வரல. பல பலாயிரங்கள் வருடங்களுக்கு முன்னால் அந்த கோயில் கட்டினதுக்கான தாத்பரியம் என்ன? கோயில் அப்படிங்கிறது ஒரு ஷெல்டராக இருந்துச்சு. கோயில் அப்படிங்கிறது தானியங்களை சேமிக்கிற கிடங்காக இருந்தது. அந்த கோயிலோட பர்பஸே ஜீவகாருண்யமாக மட்டும்தான் இருந்தது. இந்த காலத்தில் நீங்கள் கட்டுற கோயில்களோட உண்மையான பர்பஸ் என்னன்னு மனசார சொல்லுங்க, நெஞ்சில் கை வச்சு சொல்லுங்க. ஏன் கோயில் கட்டுறீங்க? வீதிக்கு ஒரு கோயில் எதுக்காக கட்டுறீங்கன்னு நெஞ்சில் கை வச்சு நீங்கள் சொல்லுங்க. நீங்கள் கட்டுற கோயிலில் ஷெல்டர் கொடுக்குறீங்களா? விலங்குகளுக்கோ பறவைகளுக்கோ மனிதர்களுக்கோ வந்து தங்குறதுக்கு ஷெல்டர் கொடுக்குறீங்களா? இல்லை இல்லையா? நீங்கள் கட்டுற கோயிலில் உங்களால் தானியங்களை சேமித்து தானிய கிடங்க அதை சேமித்து வைக்க முடியுதா? கிடையாது இல்லையா? அப்போ அந்த கோயில் கட்டுறதுக்கான பர்பஸ் என்ன? அதுக்கு நீங்கள் மெடிடேட்டிங் ஆசிரமம், மெடிடேட்டிங் பிளேஸ் கட்டிட்டு போக வேண்டியதானே. அமைதியாக சும்மா உட்காரதுக்கான இடம் கட்டினா போதும் இல்லையா? மாலை நேரத்தில் இரவு நேரங்கள் அங்கே வந்து ஜீவன்கள் வந்து தங்கிக்கும் இல்லையா?
எங்கே போய் மனிதர்கள் பரிகாரம் தேடுறீங்க? எனக்கு புரியவே இல்லை. தினம் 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 வேற எந்த கோயிலுக்கு போனால் கல்யாணம் நடக்கும், வேற எந்த கோயிலுக்கு போனால் குழந்தை பிறக்கும், வேற எந்த கோயிலுக்கு போனால் எனக்கு இந்த மசில் டிஸ்ட்ரோபி குணமாகும், நான் வேறு எந்த கோயிலுக்கு போயாச்சுன்னா ஆட்டோ இம்யூன் எனக்கு குணமாகும், ஆர்த்ரைட்டிஸ் குணமாகும், எந்த கோயிலுக்கு போனால் எனக்கு குழந்தை பிறக்கும், இப்படி தான் மனிதர்கள் ரிப்பீட்டடாக கேள்வி கேட்டுக்கிட்டே வராங்களே தவிர, இயற்கையோடு நம்ம வாழ வாழ நம்மளோட வாழ்க்கையை அமைச்சுக்க அமைச்சுக்க இயற்கையோடு நம்ம புழங்கி அந்த தற்சார்பு வாழ்க்கைக்குள்ளே போக போக கட்டத்தை மீறி அவங்க வாழ்க்கையில் சாதிச்சிருக்காங்க, கட்டத்தை மீறி அவங்க வாழ்ந்திருக்காங்க. எப்படி அப்படின்னா அவங்களுடைய இந்த தர்மம் அவங்களையும் காக்குது, அவங்க தலைமுறைகளையும் பரம்பரையும் காக்குது. 3 கால பூஜை பண்ணி எல்லா விரதங்களையும் மாதம் 20 நாள் 15 நாள் விரதங்களை கடைபிடிச்சு சாலி கிராமத்திலிருந்து ருத்ராபிஷேகத்திலிருந்து எல்லா தினசரி சடங்கு சம்பிரதாயத்தையும் பண்ணின எத்தனை குடும்பத்தில் குழந்தைங்க செத்து போல. அப்போ நீங்கள் பண்ணின அந்த பூஜை புனஸ்காரங்கள் அந்த மந்திர உச்சாரணங்கள் அதெல்லாம் எங்கே போச்சு? இந்த ஜென்மத்தில் நம்ம வாழ்க்கையில் பிறந்தது வந்து இறக்கும் வரை என்னெல்லாம் நம்ம எதிர்கொண்டு வர்றோமோ, சுகம் துக்கங்களை அனுபவிச்சுட்டு வரோமோ, அதற்குண்டான அடித்தளத்தை கடந்த ஜென்மத்தில் நம்மளோட ஆக்டிவிட்டீஸ் மூலமாக தான் நம்ம பண்ணி போட்டிருக்கோம். கடந்த பிறவியில் மனதால், வார்த்தைகளால், எண்ணங்களால், செயல்களால், பணத்தால், பொருளால், உணர்வுகளால், உறவால், உங்கள் கண்களால், உங்கள் வாயால், உங்கள் கைகளால், உங்கள் எண்ணங்களால், உங்கள் சிந்தனைகளால் என்னெல்லாம் நல்லதெல்லாம் செஞ்சீங்களோ, என்னெல்லாம் தீயதெல்லாம் செஞ்சீங்களோ, அதெல்லாமே அக்கௌண்டபிலிட்டி. அதெல்லாம் தான் இந்த ஜென்மத்தில் நீங்கள் லைஃப்பில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க. போன ஜென்மத்தில் உணர்வுகளால், உணர்ச்சிகளால், பணத்தால், பொருளால், எண்ணங்களால், வார்த்தைகளால், செயல்களால், கண்ணால், வாயால், விரல்களால், உணர்வுகளால் மற்றவர்களுக்கு நல்லது செஞ்சுருந்தீங்க, மற்ற உயிரினங்களுக்கு நல்லது செஞ்சுருந்தீங்கன்னா அந்த நல்ல பலன்களை இந்த ஜென்மத்தில் வந்தே தீரும், எங்கேயுமே போகாது, திருப்பி உங்களுக்கு கிடைச்சே தீரும். அதையெல்லாம் போன ஜென்மத்தில் தவறாக கையாண்டிருந்தீங்கன்னா அதுக்குண்டான தீய பலன் இந்த ஜென்மத்தில் நீங்கள் அனுபவிச்சே ஆகணும். சிவனே வந்தாலும் உங்களை காப்பாற்ற முடியாது, அல்லாவே இயேசுவே வந்தாலும் உங்களை காப்பாற்ற முடியாது. அதனால தான் புண்ணிய பலன்களை அதிகப்படுத்துங்க, புண்ணிய பலன்களை அதிகப்படுத்துங்கன்னு சொன்னாங்க. அன்னைக்கு ராமாயணத்தில் ராமாயணமாட்டும், மகாபாரதமாட்டும், ஜீசஸுடைய வாழ்க்கையாட்டும், நபிகள் நாயகத்தோட வாழ்க்கையாட்டும், எல்லா குருமார்களுடைய வாழ்க்கையும் எல்லா தெய்வங்களுடைய வாழ்க்கையும் இப்படி தான் இருக்கும்னு ஒரு கதையாகவோ ஒரு சரித்திரமாகவோ ஒரு படமாகவோ நமக்கெல்லாம் திருப்பி திருப்பி கொண்டு வந்து காட்டுனது எதற்காக அப்படின்னா, இதெல்லாம் நல்லது, இதெல்லாம் தீயது, இந்த நல்லதெல்லாம் செஞ்சால் வாழ்க்கையில் இப்படி தான் நடக்கும், இந்த தவறெல்லாம் செஞ்சால் வாழ்க்கையில் இப்படி தான் நடக்கும்னு எடுத்து சொல்கிறதுக்காக தான் அதெல்லாம் படைச்சிருக்காங்க, அதெல்லாம் கிரியேட் பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் நடந்திருக்கு.
அதை விட்டுட்டு தினம் தினம் உணர்வுகளாலையும் உணர்ச்சிகளாலையும் பணத்தாலையும் பொருளாலையும் எண்ணங்களாலையும் வார்த்தைகளாலையும் கண்ணாலையும் வாயாலையும் விரல்களாலையும் எல்லாத்துக்கும் தீயதையே செஞ்சுட்டு இருந்துட்டு இந்த பக்கம் நீங்கள் அபிஷேகம் சொர்ணாபிஷேகமே பண்ணுங்களேன் கடவுளுக்கு, நீங்கள் பல லட்சம் கோயில் கட்டுங்களேன், பைசாக்கு பலன் அளிக்காது. எழுதி வச்சுக்கோங்க, கடவுள் சத்தியமாக சொல்கிறேன், இயற்கை மேலே ஆணையாக சொல்கிறேன் நான். என்னைக்கு உங்களை சுற்றி உள்ள உயிர்களை நீங்கள் பாதுகாக்கிறீங்களோ, என்னைக்கு உங்களுடைய பொறுப்புகளை ஒரு மனிதனாக உங்களுடைய பொறுப்புகளை நீங்கள் உணர்ந்து நடக்கிறீங்களோ, என்னைக்கு ஒரு குடும்ப தலைவனாக, குடும்ப தலைவியாக, ஒரு மகளாக, ஒரு மகனாக, ஒரு கணவனாக, ஒரு மனைவியாக, ஒரு அம்மாவா, ஒரு அப்பாவா, ஒரு கூட பிறந்த சகோதரனா, சகோதரியா, ஒரு குடிமகனாக, ஒரு சிட்டிசனாக, ஒரு மனித உயிரினமாக உங்களுக்கு உண்டான பொறுப்புகளையும் கடமைகளையும் நீங்கள் நிறைவேற்ற ஆரம்பிக்கிறீங்களோ, அன்னையிலிருந்து உங்கள் ஜாதகம் பாசிட்டிவாக இயங்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் போன ஜென்மத்தில் பண்ண தீய விஷயங்களுக்கெல்லாம் தண்டனை கண்டிப்பாக உண்டு. அதில் எஸ்கேபிசமே கிடையாது. Energy once release is released. Energy can be never blocked. Once வெளியே வந்தாச்சுன்னா வந்தது தான், பிரம்மாஸ்திரம் மாதிரி. அது போய் இலக்க தொட்டே ஆகணும், பலனை கொடுத்தே ஆகணும். ஆனால் தலைக்கு வந்து தலப்பாகையோட போகும், தர்மம் தலை காக்கும்னு சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா? நீங்கள் பண்ணுற புண்ணிய பலன்கள், நீங்கள் பண்ணுற புண்ணிய காரியங்கள், தான தர்மங்கள், பாத்திரமறிந்து பிச்சை போடு, பெருமைக்கு பிச்சை போடாத. யாருக்கு என்னைக்கு எப்போ என்ன தேவையோ அந்த நேரத்தில், அந்த நிமிஷம், அந்த நொடியில் நீங்கள் அங்கே இருந்தீங்கன்னா உங்களால் எந்த விதத்தில் பணத்தால் தகுதி உள்ளவங்க பணத்தால், உடம்பால் தகுதி உள்ளவங்க உடம்பால், வெறும் என்னால் கம்யூனிகேட் பண்ணி கை காட்டி விட்டுட்டு போக முடியும்னா அந்த விஷயத்தின் மூலமாக அந்த நொடி அந்த நிமிடம் ஒரு உயிருக்கு நீங்கள் ஏதாவது செய்கிறீங்க, இயற்கைக்கு நீங்கள் ஏதாவது நன்மை செய்கிறீங்க அப்படின்னா அது மட்டும்தான் பரிகாரமாகும். எழுதி வச்சுக்கோங்க. திருப்பி என்கிட்ட நீங்கள் ஜாதகம் பார்க்க வந்தே திருவீங்க. இந்த விஷயத்தை நீங்கள் லைஃப்பில் கடைபிடிக்கலைன்னா, இதெல்லாம் பண்ணுங்க, அதெல்லாம் பண்ணுங்க, எங்கள் ஜோசியர் அதெல்லாம் சொன்னாங்க, எங்கள் ஜோசியர் இதெல்லாம் சொன்னாங்க, நான் இத்தனை தர்மம் பண்ண, இத்தனை தானம் பண்ண, இத்தனை கோயில் காரியங்கள் பண்ண, இத்தனை கும்பாபிஷேகம் பண்ண, எங்கே போச்சு அந்த பலனு? ஏன் கதறி அழுகிறீங்க? ஏன் வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய அடி, ஏன் வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய இழப்பு, ஏன் உங்களால் சந்தோஷமாக இருக்க முடியல? உங்களை சுற்றி இருக்கும் நபர்களை, உங்கள் குடும்ப உறுப்பினர்களை, உங்களை சுற்றி இருக்கும் நபர்களை, உங்களை சுற்றி இருக்கிற இயற்கையை, உங்களை சுற்றி இருக்கிற மற்ற உயிரினங்களை உங்களால் பாதுகாக்க முடியல. உங்களால் ஒரு வலியையோ வேதனையோ தாண்டி போக முடியுது, இக்னோர் பண்ண முடியுதுன்னா நீங்கள் காலி. சிம்பிளாக சொன்னால் நீங்கள் காலி. என்னைக்கு நீங்கள் நின்று ஒரு வலியையோ ஒரு வேதனையோ பார்த்து அதை தீர்க்கிறதுக்கு உண்டான ஸ்டெப்ஸ் எடுத்து வைக்கிறீங்களோ அன்னையிலேருந்து இறைவன் உங்களுக்குள்ளே இறங்கிடுவான்.
டைரக்டாக உங்களுக்குள்ளே இறைவன் இறங்கிடுவான். இயற்கை உங்களை பாதுகாக்கும், இயற்கை உங்களை பாதுகாக்கும். எப்பேற்பட்ட பேரிடரே வந்தாலும் சரி, பேராபத்தே வந்தாலும் சரி, அந்த இயற்கை உங்கள் முன்னால் நிற்கும். உங்களை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையத்தை போடும். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் இப்போ எத்தனை லட்சம் ஜோசியத்தை போய் எத்தனாயிரம் நீங்கள் பணம் செலவு பண்ணாலும் சரி, எவ்வளோ பெரிய ஹோமங்களெல்லாம் நீங்கள் பண்ணினாலும் சரி, எத்தனை கோயில் கும்பாபிஷேகம் கட்டினாலும் சரி, ஒரு உயிருக்கு அல்லது இயற்கைக்கு நீங்கள் வலியையோ வேதனையையோ பிரச்சனையையோ சட்ட சிக்கலையோ சங்கடங்களையோ இழப்புகளையோ நிம்மதியற்ற சூழ்நிலையோ உருவாக்குனீங்க அப்படின்னா பில்லி சுன்யம் ஏவல் வச்சதுக்கு சமம். ஏன் இறைவனோட ஒவ்வொரு இறைவனோட ஏன் ஒரு உயிரினத்தை கனெக்ட் பண்ணியிருக்கான் கடவுள்? ஏன் மனிதன் இல்லை யாரோ ஒருத்தர் ஏன் ஒவ்வொருத்தரோட ஒவ்வொருத்தரும் இன்டர் கனெக்ட் பண்றாங்க? ஏன் ஒரு கடவுளோட ஒரு பறவையோ, ஏன் ஒரு கடவுளோட ஒரு விலங்கையோ, ஏன் கடவுளோட ஒரு மரத்தையோ, ஏன் இதெல்லாம் இறைவனை வந்து கனெக்ட் பண்றது? ஏன் இயற்கை வந்து பிரபஞ்சம் வந்து கனெக்ட் பண்ணி நம்ம கண்ணு முன்னாலெல்லாம் காட்டிட்டு காட்டிட்டு போகிறது? எல்லாமே ஒரு மெசேஜ். நான் உங்களை சுற்றி இருக்கிற ஒவ்வொரு ஜீவனுக்குள்ளேயும் நான் இருக்கேன் அப்படிங்கிறதுக்கு உண்டான மெசேஜ் அது. பரிகாரம் அப்படின்னு என்கிட்ட கேட்கறதுக்கு முன்னால ஒரு 6 அறிவு படைத்த மனிதனாக 5 அறிவு 4 அறிவு ஜீவராசிகளுக்கும் உங்களை சுற்றி இருக்கிற ஒவ்வொரு ஜீவராசிகளுக்கும் உங்களால் எந்த விதத்துலையுமே தீமை நடக்கலை. இயற்கைக்கும் சமூகத்துக்கும் பூமிக்கும் ஆகாயத்துக்கும் உங்களால் ஒரு விதத்தில் தீமை நடக்கலை. நீங்கள் அந்த உங்களால் தெரிஞ்சோ தெரியாமலோ நடக்கக்கூடிய தீமையை நீங்கள் குறைச்சிக்கிட்டே வரீங்க, அதோட தாக்கத்தை குறைச்சிக்கிட்டே வரீங்கன்னா நீங்கள் எலிவேட் ஆகிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். முக்தி நோக்கி மோட்சத்தை நோக்கி இந்த சோல் போயிட்டே இருக்குன்னு அர்த்தம். கடவுள் நிற்பாங்க, உங்களுக்குள்ளே வந்து இறங்கி நிற்பாங்க. கடவுள் உங்களுக்குள்ளே இறங்கி நின்று உங்களோட பாதையை ஃபுல்லாக கிளியர் பண்ணி கிளியர் பண்ணி இடியே உழுகட்டுமே, உங்கள் முன்னாலே இடி உழுகட்டும், பூமியே பொழக்கட்டும், நீங்கள் மட்டும் தாண்டி போவீங்க. அந்த பொழக்க தான் செய்யும். ஏன்னா போன ஜென்மத்தில் நம்ம ஏதோ தப்பு பண்ணியிருக்கோம், நம்ம முன்னால் அதனால இடி வந்து உழுகுது, பூமி பொழக்குது, ஆகாயமே தலையில் இடிஞ்சு உழுகுது. ஆனால் அதை கடந்து நீங்கள் போவீங்க அப்படின்னா அந்த தர்மம் மட்டும்தான் தலை காக்கும். கர்ணனை இது பண்ணுற இப்போ கர்ணனோட உயிர் போகிறதுக்கு முன்னால் என்ன பண்ணாங்க? என்ன பண்ணினாலும் கர்ணன் வந்து உயிர் போக முடியல, உயிர் அப்படியே நிற்கிது. கடைசியில் கர்ணனுடைய அந்த தான தர்ம புண்ணிய பலன்களையும் கிருஷ்ண பரமாத்மா வாங்கிட்டாரு. இதுதான் அவனை காப்பாற்றிட்டு உயிர், அதெல்லாம் நான் போய் மாறுவேஷத்தில் போய் வாங்கிக்கிறேன், அதெல்லாம் நான் வாங்கிட்டேன்னா அவன் செத்து போயிடுவான். அப்போ எது அந்த கர்ணன் நாய்க்கு காத்து நின்னது? அவங்க செஞ்ச தானமும் தர்மமும் இந்த புண்ணிய பலன்களும் இந்த பிளெஸ்ஸிங்ஸ் மட்டும்தான். இந்த பிளெஸ்ஸிங்ஸை நீங்கள் கூட்ட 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 சரியான ஒரு குரு, சரியான ஒரு வழிகாட்டி பிரபஞ்சம் உங்களுக்கு அனுப்பி வைக்கும். இதை பண்ணு, இதை பண்ணாத, இப்படி பண்ண இருக்காத, இப்படி வாழாதன்னு சொல்லி வழிகாட்டி வைக்கும். அதை பிடிச்சிக்கிட்டு போயிடணும். அதை இக்னோர் பண்ணிட்டீங்க அப்படின்னா சிவன் எந்த சாமி வந்தாலும், அல்லாலேருந்து இயேசுலேருந்து யார் வந்தாலும், எந்த குருமார்கள் வந்தாலும் உங்களை காப்பாற்ற முடியாது. ஏன்னா நமக்கு நாமே ஆப்பு பல இடங்கள்ல சொருகிடுவோம். நம்மளே எங்கேயும் தப்பிச்சு போக முடியாத அளவுக்கு நம்மளே சொருகி வச்சு தான் உள்ளே வந்து உட்காந்து நடுவில் உட்காந்து சுற்றி ஆப்படிச்சிருப்போம். எப்படியுமே தாண்டி போகாத அளவுக்கு சக்கர வியூகத்தை நம்மளே அமைச்சிட்டோம்னு அர்த்தம். மக்களே, தயவு செய்து இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. மனதாலேயோ உணர்வுகளாலேயோ எண்ணங்களாலேயோ வார்த்தைகளாலேயோ கண்களாலோ வாயாலேயோ விரல்களாலேயோ any mode of communication, any mode of physical action, any mode of emotional action, எந்த ஒரு உயிரினத்துக்கும் தீமை செய்யாதீங்க. எந்த ஒரு பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் ஜீவன்களுக்கும் மனித உயிர்களுக்கும் தீமை செய்யாதீங்க. இதை மட்டும் கடைபிடிச்சிட்டு வாங்க. ஒரு 6 months கடைபிடிச்சிட்டு வாங்க. நீங்கள் எவ்வளோ ஹாப்பியாக உங்களுக்குள்ள, உங்களுக்கு பணம் இல்லாட்டியும் பரவாயில்ல, குடும்பம் இல்லாட்டியும் பரவாயில்ல, எல்லாரும் உங்களை பார்த்து நீங்கள் ஃபெயிலியர்னு சொன்னாலும் பரவாயில்ல, நீங்கள் மட்டும் சந்தோஷமாக இருப்பீங்க. நீங்கள் மட்டும் பிளஸ்டாக ஃபீல் பண்ணுவீங்க, ரிலாக்ஸ்டாக ஃபீல் பண்ணுவீங்க. இந்த பிளஸ்டும் இந்த ரிலாக்ஸும் உறவுகளோ இல்லை பணமோ கொடுக்குற ரிலாக்ஸேஷனாக இருக்காது, பிளஸ்ஸாக இருக்காது. அதையும் தாண்டி சொல்ல தோணுச்சு, சொல்லிட்டேன். Love you all. Astro Brinda again from Coimbatore. மனிதனாக இருந்து நம்ம எல்லா விதத்துலையும் எலிவேட் ஆகிட்டோம். எனக்கு இது தெரியும், எனக்கு அது தெரியும், நான் அட்வான்ஸ் ஆகிட்டேன், அவ்வளோ கேஜெட்ஸில் நவீனத்துவத்தை பெற்று விட்டேன், நான் அடுத்த படிநிலைக்கு மனிதன் உயர்ந்துட்டான், குரங்குலேருந்து மனிதனாக மாறிட்டான், குரங்குலேருந்து மனிதனாக மாறிட்டு குரங்குத்தனமான வேலையை திரும்பி செஞ்சுட்டு இருக்கிறவங்க ஃபெயிலியர் பர்சன் தானே, ஃபெயிலியர் மேன் ஃபெயிலியர் உமன் தானே. கற்கால மனிதன்லேருந்து நம்ம எலிவேட் ஆகிட்டோம் இல்லையா? கற்கால மனிதன் வேற மாதிரி வாழ்க்கை வாழ்ந்தான், அதுலேருந்து நம்ம ஹையர் எண்டுக்கு வந்துட்டோம் இல்லையா? இன்னும் கற்கால மனுஷனை போலவே நான் வாழுவேன்னு வாழக்கூடாது இல்லை. சிம்பிள், மெதுவாக யோசிங்க. வாழ்க வளமுடன். எல்லா நலங்களையும் வளங்களையும் பெற்று நல்ல தேகதிடத்தோட சகல சௌபாகியங்களோட வாழ்க்கையில் நீங்கள் ஒவ்வொருத்தரும் மென்மேலும் உயர்ந்து செல்ல குருவருளும் திருவருளும் என்னைக்கும் துணை நிற்கட்டும். May the universe shower abundance upon you and your family members. Arutperunjothi அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா விரதம் குவளையமெங்கும் ஓங்குக. Love you all. Astro Brinda again from Coimbatore.